குரு உரு அன்றி குனிக்கும் புருவம் அரு உரு ஆவதும் அந்த அருவே திருவுரை யாகி திகழ்தரு வாளும் உரு அரு ஆவதும் உமையவள் தானே.
காணொளி நேயர்களுக்கும் ஜோதிட சொந்தங்களுக்கும் ஆன்மீக சொந்தங்களுக்கும் இனிய வணக்கங்கள். இன்றைய தினத்தில் நாம் பார்க்க இருப்பது சனி பகவானின் 8 நிலைகளில் கிருத்திகையில் சனி இருக்க 27 நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏழரை சனி காலகட்டத்தில் 8 வகையான பலன்களை பார்ப்போம். கிருத்திகை நட்சத்திரத்தில் சனி இருக்க அசுவனி பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நஷ்டத்தை கொடுப்பார். கிருத்திகை நட்சத்திரத்தில் சனி இருக்க கிருத்திகை ரோகிணி மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அபாயம் பணசேதத்தை சனி பகவான் ஏற்படுத்துவார். கிருத்திகை நட்சத்திரத்தில் சனி இருக்க திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம், பூச நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஜெயம் சந்தோஷத்தை சனி பகவான் வழங்குவார். கிருத்திகை நட்சத்திரத்தில் சனி இருக்க மக நட்சத்திரத்தில் பிறந்தவர், பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர், உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர், அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர், சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர், சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கஷ்டமும் நஷ்டமும் சனி பகவானால் ஏற்படும். கிருத்திகை நட்சத்திரத்தில் சனி இருக்க விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர், அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர், கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர், மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர், பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஜெயமும் பணவரவும் சனி பகவானால் வரும். கிருத்திகை நட்சத்திரத்தில் சனி இருக்க பிறந்தவர்கள் உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர், திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்லதும் கெட்டதும் நடைபெறும். கிருத்திகை நட்சத்திரத்தில் சனி இருக்க அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர், சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர், பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ராஜயோகம் கிட்டும். சனி பகவானால் ராஜயோகம் கிட்டும். கிருத்திகை நட்சத்திரத்தில் சனி இருக்க உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம் பிறந்தவர்களுக்கு சௌபாகியத்தை சனி பகவான் தருவார். இப்படி 27 நட்சத்திரத்தில் அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி சொல்லக்கூடிய 27 நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கிருத்திகை நட்சத்திரத்தில் சனி இருந்து இந்த 27 நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த 8 வகையான பலன்களை சனி பகவான் ஏழரை சனி காலகட்டம், அஷ்டமச்சனி காலகட்டம், அர்த்தாஷ்டமச்சனி காலகட்டம், கண்டச்சனி காலகட்டம், பாதச்சனி காலகட்டம், விரயச்சனி காலகட்டம், ஜென்மச்சனி காலகட்டம், சனிதிசா காலகட்டங்களில் சனி பகவானால் நடைபெறும். இதை கவனித்து உற்று பாருங்கள், தெரியும். ஆகவே நீங்கள் உங்கள் ஜாதகத்தில் பாருங்கள், சனி எங்கே இருக்குன்னு பாருங்கள். அந்த சனி பகவான் கிருத்திகை நட்சத்திரத்தில் இருக்கும். அந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் யாருக்கு சனி இருக்குதோ அதை நோட் பண்ணிட்டு நீங்கள் பிறந்த நட்சத்திரம் இந்த 27 நட்சத்திரத்தில் எந்த நட்சத்திரமாக வருகிறதோ அந்த நட்சத்திரத்திற்குரிய பலாபலன்களை உங்கள் இந்த சனி காலகட்டங்களில் நடைபெறும் என்பதை உறுதி செய்து கொண்டு இந்த காலகட்டங்களில் நாம் சனி பகவானால் வரக்கூடிய பலன்களை நாம் அனுபவிக்கலாம். ஆகவே இதை கண்டறிந்து குறிப்பெடுத்து வைத்துக்கொண்டு நாம் இந்த பலாபலன்களை கண்கூடாக பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.